ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Velpari ஃபங்க்ஷனில் தலைவர் பேசின ஸ்பீச் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்னுடைய பார்த்தீங்கன்னா, இது சம்மந்தமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ரெண்டு ஃபங்க்ஷனை வந்து மென்ஷன் பண்ணி கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, சமீபத்தில் தலைவர் பேசின Velpari ஃபங்க்ஷனு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் 7 மாதத்துக்கு முன்னாடி பேசின அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசின விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அம்பேத்கர் விழாவில் பேசின விஷயம் வந்து அதோட வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 356K தான், அதுவும் 7 மாசத்துக்கு அப்புறம். ஆனால் தலைவர் பேசின ஸ்பீச் பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் ஆயிருக்கு. ஆனால் வியூஸ் பார்த்தீங்கன்னா 536K views ஆயிருக்கு. ஆனால் தலைவர் பேசினது எல்லா சேனல்லையும், குறிப்பாக வந்து சன் நியூஸ்ல மட்டுமே 536K views. இதுதான் தலைவருக்கும் நேற்று வந்த விஜய்க்கும் வித்தியாசம். கையில் பேப்பர் இல்லாமல் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட இல்லை, எத்தனை மணி நேரம் வேணாலும் அசால்ட்டாக நின்று பேசிட்டு இருப்பாரு நம்ம தலைவர், ஸ்பீச் பண்ணுவார். ஆனால் விஜயால பேப்பரை பார்த்து தான் படிக்க முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. மேலும் தலைவர் வந்து எந்த மேடை ஏறினாலும் அதில் கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.